அதிரடியான பரிகாரம், ஆதிகால பரிகாரம், அற்புதமான பரிகாரம். அடைமழை இன்னும் கொஞ்சம் பேஞ்சா நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்கிற மாதிரி நம்மளுடைய கர்ம வினை எல்லாமே இங்கே கழிச்சு போகிற அளவுக்கு நமக்கு அந்த கயாவில் போய் குளித்தோம், திரிவேணி சங்கமத்தில் குளித்தோம். இதே மாதிரி தான் சொல்லி நம்ம எல்லா கர்ம வினையும் போக்கணும். அதே போல் நம்ம கர்ம வினை நீங்கி நம்மளுடைய தொழிலில் இந்த பரிகாரத்தெல்லாம் நம்ம ஒரு முதலீடாக போட்டு, ஏன்னா ஒரு 400 ரூபாய் ராகுவை இயக்கி தான் கொடுத்தோம் குருவுக்கு. இது வந்து நம்ம 40,000 4 லட்சமாகவும் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு இந்த ராகு காலத்தில் நேரத்துலேயே நம்ம சொல்கிறோம். எல்லாரும் பிரம்மாண்டமாக ஜோதிடத்துறையில் நல்லா வளரணும். வழிகாட்டியாக இருந்த நமது subam marimuthu அவர்கள் குடும்பம் மற்றும் அவரும் சுபமாக நீண்ட ஆயுள் நிறை செல்வம் பெற்று நம்மளோட எப்பயுமே பயணிக்கணும். ஜோதிடம் வாழ்க, ஜோதிட உலகம் வாழ்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நல்லா இருக்கும். அதனால தான் நான் அடிக்கடி யூடியூப்ல கொடுக்குற ஒரே காரணம், வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா laknathil மாந்தி இருந்தால் piratha dhosam. அது யாருக்கா இருந்தாலும் சரி, laknathil மாந்தி இருந்தால் அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் அனாதையாக போய் மனநல பாதிக்கப்பட்டு எங்கேயோ வியாபாரத்துக்கு போய் சாவாரத்துக்கு போய் இறந்து போயிட்டாரு. அந்த ஆத்மா இவன் நம்ம குடும்பத்தை நினச்சி நான் இவ்வளோ தூரம் வளர்த்தி வாழும் பண்ணி எல்லாத்துக்கும் நான் நல்லது செஞ்சேன், என்னோட உயிர் ஆத்மா மட்டும் இங்கே அனாதையாக இறக்குதே, இதுக்கெல்லாம் வந்து என்னுடைய ரத்த சம்பந்த உறவு இல்லையேன்னு சொல்லி அந்த ஏக்கத்தில் இறந்து போய் அந்த ஆத்மா சாந்தியாகாமல் துடிச்சிட்டு இருக்கும்போது தான் அதோட சாவம் தான் உங்கள் laknathil மாந்தி இருக்கிற piratha சாவம்.